நல்வாழ்த்துக்கள். இறைவன், கடவுள், சாமி அப்படின்னா என்னன்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. இது நல்ல கேள்வி தான். ஆனால் என்னென்னா, இது மூணுக்கும் ஒரே அர்த்தம்தான். ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை விட ஒரு சுப்பீரியர் பவர், நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், நம்மளை பார்த்துட்ருக்கான், நமக்கு எல்லாம் செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, இறைவன், கடவுள், சாமி, இவன், அம்மன் பல விஷயங்களை நம்ம சொல்லிகிட்ருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் சொல்ல போகிறப்போ அந்த வார்த்தைகளுக்கு ஒரு அடிப்படையான ஒரு வித்தியாசம் இருக்குது, விதிகளும் இருக்குது. இப்போது பொதுவாக நம்ம இறைவன் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு அழகான வார்த்தை அது. அந்த வார்த்தைக்கு வந்து நம்ம இது சிவன் பேர்லேயும் வரும், அறம்லேயும் வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து அந்த இது வரும். இப்போ உதாரணத்துக்கு அல் அஹத் அப்படின்னு சொன்னால் ஒருவன் அர்த்தம். அல் வாஹித் அப்படின்னா தனித்தவன் அர்த்தம். அல் மாஜித் அப்படின்னா தலைமைத்தன்மை உடையவன் அர்த்தம். அல் வாஜித் எல்லாம் அறிந்தவன். அப்புறம் அல் ஹையூம் உயிருள்ளவன். அல் மோமிது மரணிக்கு செய்பவன். அப்படி ஒவ்வொரு, அதாவது இப்போ நம்ம அல் பஹ்ரு அப்படின்னா அருளாளன், அர் ரஹ்மான்னா இறக்க முடியவன். இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் பார்த்திங்கன்னா இறைவன் நம்ம அப்படின்னு சொல்ல போகிறப்போ ஏகப்பட்ட, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது விதமான பவருக்கு ஒரே அதிகாரி இறைவன் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அப்போ அந்த வார்த்தைக்குரிய பவர் இறைவன் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறப்போ, இப்போ நம்ம கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கடவுள் கடவுள்னா ஒரு ஞானத்துக்கு பின்பு என்னென்ன அப்படின்னா நம்ம நம்ம யார் அப்படின்னு நம்ம தேடுறப்போ இறைவனை யாருன்னு நம்ம தேடுறோம். அப்போ அந்த வார்த்தையை நம்ம கடவுள்னு வச்சுக்குவோம். அப்போ வந்து உள்கடை உள்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனை வெளியிலேருந்து தேட முடியாது, உள்ளேருந்து தான் தேட முடியும். இப்போ இறைவனை நம்ம உள்ளேருந்து தேடணும் அப்படின்னா தியானம் அந்த மாதிரி வகையில் நம்ம ஈடுபடுறோம். அந்த தேடலை ஆரம்பிக்கிறோம். அதில் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். சக்கரங்கள், ஆதாரங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் உள் கிடக்கிறப்போ. அதுக்கடுத்து சாமி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சாதாரண மனிதர்கள் தனக்கு மேலே ரொம்பலாம் இறைவனை பற்றி ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. பிரச்சனை வர்றப்போ ஐயோ கடவுளே அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா சாமி, இதுதான் சாமி, இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு மூணு விஷயம் நம்ம பார்த்தோம்னா இதை தான் நம்ம வந்து இறைவன், கடவுள், சாமின்னு ஒவ்வொரு இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து தேடுற மனிதரை பொறுத்து, அவருடைய மனநிலையை பொறுத்து, அவருடைய அறிவு நிலையை பொறுத்து. நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.